Mahinda Rajapaksa காலத்து அமைச்சரின் குடும்பம் உடனடியாக சரணடைய வேண்டும், இல்லை என்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையில் இப்போது கடும் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர். அதோடு Semmani மனித புதைகுழியிலே இப்போது குழந்தைகளுக்கு பால் ஊட்டுகின்ற பால் போச்சி இப்போது வெளிவந்திருக்கின்றது. எனவே குழந்தைகளினுடைய சிறுவர்களினுடைய உடல்கள் மீட்கப்படுவதனால் இது மிக பெரும் புதைகுழியாக இருக்கலாம் என்ற அடிப்படையிலும் இப்போது கருத்துக்கள் நிலவி வருகின்ற போதுதான் இதுவரையிலே இலங்கையிலே அடையாளம் காணப்பட்ட மிக பெரும் புதைகுழிக்கே இன்றளவும் தீர்வு கிடைக்கவில்லை என்பதுதான் மிக கவலைக்குரிய விடயமாகவும் மாறியிருக்கின்றது. அதோடு விடுதலை புலிகளின் மிக முக்கியமான தலைவர் ஒருவருக்கு பிரான்சின் தலைநகரிலே இப்போது மிக பெரும் சிலை எழுந்து வருகின்றது. அதனை இந்த அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கத்திற்கு கடுமையான அழுத்தங்களும் இப்போது வழங்கப்பட ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Mahinda Rajapaksa காலத்து அமைச்சராக இருந்த இந்த ரோஹித அபய குணவர்த்தன அவர்களுடைய மகள் மற்றும் மருமகனை இப்போது தேடுகின்ற பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர்கள் தலைமறைவாகிவிட்டார்கள். ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த அமைச்சராக ரோஹித அபய குணவர்த்தன இந்த ராஜபக்ச காலங்களிலே அமைச்சர்களாக இருந்த போது சட்டவிரோதமான முறையிலே பகுதி பகுதிகளாக வாகனம், அதாவது ஜீப் ரக வாகனம் ஒன்றை இறக்குமதி செய்திருக்கின்றார்கள். அதாவது பொருத்தப்படாமல் பகுதி பகுதியாக வாகனம் இறக்கப்பட்டு இலங்கைக்குள்ளே பொருத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இது அதிசொகுசு ஜீப் ரக வாகனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பது மில்லியன் ரூபாய்கள் வரையிலே இந்த வாகனம் இந்த வாகனத்தின் பெறுமதி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது சட்டவிரோதமாக சுங்கத்திற்கு தெரியாமல், அல்லது சுங்கத்தின் ஊடா சுங்கத்திற்கு தெரியாமல் இந்த சுங்க வரிப்பணத்தையும் செலுத்தாமல் இந்த இந்த வாகனம் இறக்குமதி செய்யப்பட்டு சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டு பொருத்தப்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே இவர்கள் மீது இப்போது வழக்கு பாய்ந்திருக்கின்றது. இது எப்படி வழக்கு பாய்ந்தது பார்க்கின்ற போது இப்போது எதிர்க்கட்சியாக இருக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஜெகத் விதானகே அவர்களுடைய மகன் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே, அதாவது அந்த வாகனத்தோடு கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே போலி இலக்கத்தகடுகள் அந்த வாகனத்திலே பொருத்தப்பட்டிருக்கின்றது. அதோடு பகுதி பகுதிகளாக இறக்குமதி செய்யப்பட்டு அந்த வாகனம் பொருத்தப்பட்டிருக்கின்றது என்பதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. எனவே அவர்தான் குற்றவாளி என்று அவரை கைது செய்து சிறையடைத்த போதுதான் அவர் அவர் பலதரப்பட்ட உண்மைகளை சொல்லியிருக்கின்றார். இந்த வாகனத்தை ரோஹித அபய குணவர்த்தனவினுடைய மகளிடமிருந்து, அவருடைய மருமகனிடமிருந்து தான் தான் பெற்றுக்கொண்டதாக உண்மைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதன் அடிப்படையிலே ரோஹித அபய குணவர்த்தனனுடைய மகள் மற்றும் மருமகனை உடனடியாக விசாரணை கலைத்த போது இப்போது அவர்கள் தலைமறைவாகிவிட்டார்கள். அவர்களுடைய தொலைபேசி அணைக்கப்பட்டிருப்பதோடு அவர்களை தேடி இரண்டு மூன்று இடங்களிலே தேடிவிட்டார்களாம். களுத்துறையிலே அவர்களுக்கு சொந்தமான இரண்டு வீடுகளிலே தேடிவிட்டார்கள், கொழும்பிலே தேடிவிட்டார்கள். அப்படி தேடியும் அவர்கள் எங்கே என்று தெரியாமல் போய்விட்டது. ஒருவேளை நாட்டை விட்டு தப்பியோடி இருக்கலாம் என்ற அடிப்படையிலும் செய்திகள் பரவுகின்ற போதுதான் இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை ஆணைக்குழு ஒன்றை தெரிவித்திருக்கின்றது. இவர்கள் உடனடியாக சரணடையாவிட்டால், விசாரணைக்கு வராவிட்டால் உடனடியாக அவருடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்வதற்கான உத்தரவை நீதிமன்றத்திலே பிறப்பி அதாவது பெறுவோம். அந்த உத்தரவின் அடிப்படையில் அவர்கள் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் அல்லது சொத்துக்கள் முடக்கம் செய்யப்படும் என்ற அடிப்படையில் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். எனவே மிக விரைவிலே ரோஹித அபயகுணவர்த்தனுடைய மகள் மற்றும் மருமகன் வெளியே வருவார்கள் என்பது இப்போது உறுதியாக இருக்கின்ற விடயமாக இருக்கின்ற போதுதான் அவர்கள் வெளியே வந்தால் இந்த ரோஹித அபயகுணவர்த்தன, இப்போது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ரோஹித அபயகுணவர்த்தன சிக்கலாம். இதற்கு முன்னர் ராஜபக்சவுடைய ஆதரவாளர், இப்போது ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆதரவாளராக இருந்தவர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து எல்லா இடங்களிலும் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்தவர். எனவே இப்போது இந்த நபர் சிக்குவார். காரணம், இவர் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில், அதுவும் துறைமுகங்கள் அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே அந்த வாகனம் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை இவருடைய தலையீட்டால் தான் இந்த வாகனம் உள்ளே கொண்டு வரப்பட்டது என்றால் நிச்சயமாக இவரும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக இப்போது சொல்லப்பட்டு வருகின்றது. இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது இந்த Semmani மனித புதைகுழியினுடைய அவலம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. குறிப்பாக இதுவரையிலேயே எண்பத்தி ஐந்து, அதாவது நேற்று இருபத்தி மூன்றாம் திகதி முதல் வரையான காலப்பகுதியிலே எண்பத்தி ஐந்து மனித உடல்கள், அதாவது எலும்பு கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே அறுபத்தி ஏழு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது மாத்திரமில்லாமல் இலங்கையிலே இதுவரை காலமும் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த புதைகுழிகளிலே மூன்றாவது பெரிய புதைகுழியாக இப்போது யாழ்ப்பாணம் Semmani மனித புதைகுழி உருவெடுத்திருக்கிறது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. இதிலே முதலாவது மனித புதைகுழி என்பது மன்னாரினுடைய கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மன்னாரினுடைய சதோசா புதைகுழி, அதாவது மன்னாரினுடைய பாலத்தை விட்டு இறங்கியவுடன் அங்கே இராணுவ முகாம்கள் எல்லாம் அந்த காலப்பகுதியில் இருந்தது. அந்த பாலத்தால் இறங்கிய உடனே அங்கே சோதனை சாவடி இருக்கும், வாகனத்தை நிறுத்துவார்கள். அங்கிருந்து இறங்கி அந்த சோதனை சாவடியினூடாக சென்று இன்னும் ஒரு இடத்திலிருந்து வாகனம் ஏறி அந்த நகர பகுதிக்குள், அதாவது அந்த பேருந்து தரிப்பு நிலைய தரிப்பிடத்துக்கு செல்ல வேண்டும். எனவே அப்படி இருந்த அந்த பகுதிக்கு அருகாமையிலே இருந்துதான் இந்த சதோசா மனித புதைகுழி மீட்கப்பட்டது. குறிப்பாக அதிலே இருபத்தி எட்டு சிறார்கள் உட்பட மொத்தமாக முன்னூற்றி எழுபத்தி ஆறு உடல்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு காலப்பகுதிகளில் அகழ்வின் போது மீட்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று வரையிலே அது சார்ந்த அறிக்கைகளும் முன்வைக்கப்படவில்லை, இன்று வரையிலே அது சார்ந்த தீர்வுகளும் எட்டப்படவில்லை, ஆய்வுகளும் நிறைவடைந்த பாடில்லை, அதனை இழுத்தடிப்பு செய்து வருகின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அத்தோடு இரண்டாவது மிகப்பெரிய மனித புதைகுழி என்று சொல்லுகின்ற போது மாத்தளை வைத்தியசாலைக்கு அருகாமையிலே மீட்கப்பட்ட நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேருடைய உடல்கள் தான் இரண்டாவது இலங்கையினுடைய மிகப்பெரிய மனித புதைகுழி என்று சொல்லப்பட்டிருந்தது. அத்தோடு மூன்றாவது இலங்கையினுடைய பெரிய மனித புதைகுழி என்றால் மன்னாரினுடைய திருக்கேஸ்வரம், அதாவது மன்னாரினுடைய திருக்கேஸ்வரம் செல்கின்ற அந்த பாதையிலே அருகாமையிலே இருந்த மனித புதைகுழி. அதுவும் இந்த நீர் வசதிகளை செய்வதற்காக குழாய்களை அமைப்பதற்கு பள்ளம் தோண்டுகின்ற போது அந்த மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட எண்பத்தி இரண்டு மனித எச்சங்கள் அங்கே மீட்கப்பட்டிருந்தது. இவையும் தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதி முதல் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே அந்த மன்னாரினுடைய திருக்கேஸ்வர பகுதிகளுக்குள்ளே நுழைய முடியாது. காரணம், அது இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிற்குள் இருந்த பகுதி. அங்கே வழிபாடுகள் கூட மேற்கொள்ள முடியாமல் இருந்தது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பின்னர் தான் அங்கே வழிபாடுகளை கூட மேற்கொள்வதற்கு இராணுவம் அனுமதித்திருந்தது. அதுவும் இராணுவத்தினருடைய அனுமதியோடு, இராணுவத்தினருடைய கண்காணிப்போடு. ஆனாலும் இராணுவ முகாம் அங்கே இருந்தது. எனவே இந்த தொண்ணூறாம் ஆண்டு முதல் இந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கிடைப்பட்ட காலப்பகுதியிலே அந்த பகுதி மிக பெரும் இராணுவ முகாம் அமைந்திருந்த பகுதியாக இருந்தது திருக்கேஸ்வரம் பகுதி. எனவே அந்த பகுதியிலே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியானது எண்பத்தி இரண்டு மனித உடல்களோடு எச்சங்கள் மனித எச்சங்களோடு அவை ஆதாரப்படுத்தப்பட்டு நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டும் இன்று வரையிலே அதனுடைய அறிக்கைகளும் சமர்ப்பிக்கப்படவில்லை. அந்த ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டவர்கள் இன்று வரையிலே அது சார்ந்த எந்த விதமான விவரங்களையும், அதாவது துல்லியமா தெளிவான விவரங்களை நீதிமன்றத்திலே வழங்கவில்லை. இன்றும் அது கிடப்பிலே போடப்பட்ட விடயமாகவே இருக்கின்றது. இது கண்டுபிடிக்கப்பட்டது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. எனது அதாவது மன்னார் திருக்கேஸ்வரம் மனித புதைகுழி இரண்டாயிரத்தி பதிமூன்று, மன்னார் திருக்கேஸ் மன்னார் சதோசா புதைகுழியானது இரண்டாயிரத்தி பதினெட்டு, இப்போது Semmani மனித புதைகுழியானது அதனை கடந்து, அதாவது மன்னார் திருக்கேஸ்வரத்தை விட அதிகளவிலான மனித உடல்கள் மீட்கப்பட்ட பகுதியாக காணப்படுகின்றது. எனவே இந்த இந்த Semmani மனித புதைகுழி இதுவரை எண்பத்தைந்து மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியிலும் ஐம்பத்தி மூன்று எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரியும். மனித உடல்கள், மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே Semmani மனித புதைகுழி இதைவிட அதிகமாக செல்லலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. அதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கால பகுதியிலே பதினைந்து உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த Semmani மனித புதைகுழி பகுதியிலே இப்போது அகலப்படுகின்ற பகுதி மாத்திரமல்லாமல் இதை சூழவுள்ள பல பகுதிகளிலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இப்போது இந்த Semmani மனித புதைகுழி இலங்கையின் மிக பெரும் மனித புதைகுழியாக மாறி போகலாம் என்பதுதான் மிக பெரும் கருத்தாக இருக்கின்ற போது நேற்று, அதாவது இருபத்தி மூன்றாம் திகதி, அதே போன்று இருபத்தி இரண்டாம் திகதி, இருபத்தி ஓராம் திகதி, இந்த இருபத்தி ஓராம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட அகழ்வு பணிகள் இருபது வரையிலான மனித அதாவது மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது, மண்டையோடுகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே பல சிறுவர்களுடையது என்று சொல்லப்பட்டு வந்த போதுதான் அதிலும் இந்த குழந்தைகளுக்கு பால் ஊட்டுவதற்காக தாய்ப்பாலை தவிர பிரத்யேகமாக ஊட்டப்படுகின்ற பாலை ஊட்டுவதற்காக இந்த பால் போச்சி என்று சொல்வார்கள் அல்லது போச்சி போத்தல் என்று சொல்வார்கள், அந்த விடயமும் அங்கே அடையாளம் காணப்பட்ட விடயம் மிக பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதுதான், மிக பெரும் வேதனையை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதுதான் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. எனவே இந்த மனித புதைகுழி தொடர்ந்து வளர்ந்து வருகின்றது. இலங்கையினுடைய அதாவது சோமரத்ன ராஜபக்ச கிருசாந்தி படுகொலையிலே மரண தண்டனை கைதியாக மரண தண்டனை அனுபவித்து வருகின்ற சோமரத்தின ராஜபக்ச குறிப்பிட்ட ஆதாரத்திற்கு இணங்க அல்லது அவருடைய வாக்குமூலத்திற்கு இணங்க Semmani பகுதியிலே நானூறு தொடக்கம் அறுநூறு பேர் வரையிலே கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம். இருபது இராணுவ வீரர் இராணுவ அதிகாரிகளுடைய பெயரையும் கொடுத்திருந்தார். ஆனால் அவை அத்தனையுமே மூடி மறைக்கப்பட்டிருந்தது. ஆனால் காலம் அல்லது இயற்கை ஏதோ ஒரு விதத்திலே பதில் சொல்லும். எந்த விடயத்தையும் நாங்கள் செய்துவிட்டு மூடி மறைத்து விட முடியாது. இப்போது வேண்டுமென்றால் அதை நாங்கள் மூடி மறைத்து விடலாம். ஆனால் அது ஏதோ ஒரு காலத்திலே காலம் அதனை வெளிப்படுத்தும் என்பதற்கு சிறந்த உதாரணம் இந்த Semmani மனித புதைகுழி என்பதும் ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக திகழ்கின்றது. எனவே இதுவரையிலே எண்பத்தி ஐந்து உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் அறுபத்தி ஏழு உடல்கள் அகழ்ந்தெடுக்க, அதாவது உடல் எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது, விடுதலை புலிகளின் ஆலோசகர் அல்லது விடுதலை புலிகளின் மிக மிக முக்கியமான ஆலோசகராக இருந்த அண்டன் பாலசிங்கம் அவர்களுக்கான சிலை நாட்டுவதற்கான அடிக்கலானது பிரான்சின் தலைநகரிலே சிறிது நாட்களுக்கு முன்னர் இடம்பெற்றிருந்தது. எனவே இது சார்ந்து இப்போது இலங்கையிலே கடும் அழுத்தங்கள் இந்த அரசாங்கத்திற்கு பிரயோகிக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக முன்னாள் இராணுவ அதிகாரி ஒருவர், அதாவது லெப்டினன்ட் ஜெனரல் ரக இராணுவ அதிகாரி ஒருவர் இந்த விடயத்தை இந்த விடயத்தை இப்போது இந்த அரசாங்கத்திற்கு கடும் அழுத்தமாக கொடுத்திருக்கிறார். ஜெகத் டயஸ் என்று சொல்லப்படுகின்ற இராணுவ அதிகாரி அந்த அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றார். அதாவது இந்த வெளிநாடுகளிலே புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களுக்கு தமிழர்களுடைய நன்மைக்காகவும் அவர்களுடைய நன்மதிப்பை பெறுவதற்காகவும் தான் பிரான்ஸ் அரசாங்கம் இதனை செய்கின்றது. எனவே இலங்கையானது தூதரக ரீதியாக அவர்களை இன்னும் அணுகவில்லை, இது சார்ந்து அதை பற்றி இன்னும் பிரான்சோடு பேசவில்லை என்பதை அழுத்தமாக கொடுத்திருக்கிறார். மிக விரைவிலே இந்த விடயத்தை தெளிவுபடுத்த வேண்டும். ஒரு பயங்கரவாத இயக்கத்தினுடைய ஒரு உயரிய பொறுப்பிலே இருந்த நபரினுடைய சிலை அங்கே நாட்டப்படுகின்றது என்ற அடிப்படையில் எல்லாம் இப்போது கடுமையான அழுத்தங்களை இப்போது அரசாங்கத்திற்கு கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் தென்னிலங்கையிலே. அதிலே மிக முக்கியமானவராக இந்த ஜெக ராணுவ அதிகாரியான ஜெகத் டயஸ் இப்போது கருதப்படுகின்றார். எனவே விடுதலை புலிகளுக்கு ஏனைய நாடுகள் தடை விதித்திருக்கின்ற போது பிரான்ஸ் இந்த வேலையை செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், இது அங்கே வாழ்கின்ற தமிழர்களின் நன்மதிப்பை பெறுவதற்காகவே இவர்கள் செய்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும் சுட்டிக்காட்டியதோடு இலங்கை அரசாங்கம் இதற்கு கடுமையான அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் என்பதையும் தன்னுடைய கருத்தாக முன்வைத்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இலங்கை அரசாங்கம் இதற்கான அழுத்தங்களை கொடுக்குமா என்றும், Semmani மனித புதைகுழி விவகாரம் எப்படி செல்ல போகின்றது, இன்னும் எத்தனை உடல்கள் வெளிவரப் போகின்றது என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.